ஏங்க என்னங்க? ஓஹோ, இங்க இருக்கீங்களா? நீங்க அப்படியே இருங்க, பத்திரமா வீட்டுல போய் விட்டுறேன்.
வாங்க, உள்ள வாங்க. உங்க அண்ணன் உள்ளதான் இருக்காரு.
நீங்க உள்ள போங்க, நான் போய் காரை நிறுத்தி கூட்டிட்டு வரேன். போங்க.
சரி வாங்க. என்னங்க என்னங்க என்னங்க, உடம்பு சரியில்லைன்னு சொன்னாரு, எங்க போனாரு? ஐயோ என்னங்க?
என்ன ஜானகி
ஏங்க பாத்ரூம்ல என்ன பண்றீங்க?
குளிச்ச
என்னமோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க.
போயே போச்சு, போயிது கான்.
ம் சரி வாங்க, உங்க தம்பி வந்திருக்காரு.
எங்க உன் தம்பியா?
ம்
அவன் என்ன பார்க்க மாட்டானே, என் முகத்துல முடிக்க மாட்டான், இங்கெல்லாம் வந்திருக்க மாட்டான் அவன்.
அட வாசல்ல இருக்காரு, வாங்க
சரி நீ சொல்ற, போ பாக்கலாம்.
வாங்க.
ஆ வந்துட்ட.
ஏங்க டாக்ஸி நிறுத்திட்டு வரேன்னு போனாரு, அதுக்குள்ள ஆளை காணோம்.
ஆ என்னங்க? அதான் சொன்னேன்ல, அவன் என் முகத்துல முடிக்க மாட்டான். அவன் இருந்தா நான் கிடையாது, கேட்க மாட்டேங்கிறிய.
ஐயோ தப்பு என் மேலதான், அவரை வெளியே நிக்க வச்சுட்டு நான் உள்ள வந்துட்டேன். ஏங்க இன்னைக்கு மட்டும் உங்க தம்பி சரியான சமயத்துக்கு வரல, நான் போட்டிருக்கிற செயின் வளையல் எல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கும்.
ஆ என்னங்க? ஆ ஏன் என்னாச்சு?
கேளுங்க, நான் கோயில்ல இருந்து வரப்போ ரவுடி பசங்க கத்திய காட்டி என் செயினை கழட்டி இருப்பாங்க.
ஆ ஆ ஐயோ உனக்கு ஒண்ணும் ஆகலையே.
எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, உங்க தம்பி தான் அவங்க எல்லாரையும் அடிச்சு விரட்டி என்னை இங்க கொண்டு வந்து சேர்த்தாரு.
ஆ ஆ
நல்ல மனுஷங்க.
ஆ
அப்புறம் அந்த ரவுடிங்க கிட்ட எல்லாம் அவர் எவ்வளவு நல்லா சண்டை போட்டார் தெரியுமா?
அவனே ஒரு ரவுடி தானே, அவனை ஏன் உங்க அப்பா வீட்டுல வச்சிருக்கான்னு தெரியலையே.
சி பாவம், அவர் என்கிட்ட எவ்வளவு ஆசையா அண்ணி அண்ணின்னு சொன்னார் தெரியுமா?
ஐஸ் வச்சிருப்பான், உங்ககிட்ட அஞ்சு பத்து வாங்கி சாராயம் போடலாம்னு நினைச்சிருப்பான்.
சாராயமா?
ஐயோ அவன் பயங்கரமான குடிகாரன். உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு, அதுவும் வயசு பொண்ணு இருக்கிற வீட்டுல குடி வச்சிருக்காரு. பொழுது விடிஞ்சா போதும் பாட்டும் கைமா இருப்பான்.
நீங்க அனாவசியமா உங்க தம்பிய பத்தி பேசி அவர் பேரை கெடுக்க பாக்குறீங்க.
ஐயே இல்ல ஜானகி, உண்மையிலே சொல்றேன், அவன் ஊறுகாய் இல்லாம ஃபுல் பாட்டிலே குடிப்பானே.
அட அவரை பார்த்தா குடிக்கிற மாதிரி தெரியலங்க, நீங்க சும்மா அப்படிதான் பேசிட்டு இருப்பீங்க.
பார்த்தா தெரியாது, தெரிய வைக்கிறேன்.
டேய், தைரியமா I love யூன்னு சொல்றா.
பயமா இருக்குடா.
நீ இப்படி சொல்லு விட்டே கரைஞ்சு போப் போற.
எல்லாரும் லவ் பண்ணிட்டா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எத்தனையோ பேர் கல்யாணத்துக்கு அப்புறமா லவ் பண்றாங்க. நான் முதல்ல கல்யாணம் பண்ணிப்பேன்.
அப்ப நீ உங்க அப்பா விட்டு அவங்க வீட்டுல பொண்ணு கேட்க சொல்லு.
டேய், அவர் ஒரு டைப்புடா. நான் எதை கேட்டாலும் மாட்டேன் முடியாதுன்னு சொல்லுவாரு.
காரியத்தை முடிச்சிரு, வேற வழி இல்லாம கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
அட பாவி, அது தப்பு இல்ல.
டேய், எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கதான் போகுது. அது இப்ப நடந்தா என்னடா தப்பு? இது மட்டும் நடந்ததை வச்சுக்க, வேற வழியே இல்லாம கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஷார்ட் ரூட் இதுதான்.
முதல்ல எங்க அப்பா கிட்ட அவளை லவ் பண்றேன்னு சொல்றேன், அதுக்கப்புறம் மத்ததை பாத்துப்போம்.
டேய், சொல்றதுதான் சொல்ற, ஆதாரத்தோட சொல்ல.
எப்படிடா
நீ அவனும் சேர்ந்து இருக்கிற போட்டோ காமி.
நானும் அவளும் சேர்ந்து இருக்கிற போட்டோவா? அதுக்கு அவ சம்மதிக்கணுமே.
நான் எடுத்து காமிக்கிறேன், எனக்கு என்ன தருவ?
எங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு உன் பேரை வைக்கிறேன், முதல்ல எடுத்துக்காட்டு.
இப்பதான் உங்களை நினைச்சிட்டு இருந்தேன்.
இதே சொல்லிட்டு இருப்பிய நீ.
இன்னும் ரொம்ப டயர்டா இருக்கீங்க, காப்பி ஏதாவது குடிக்கிறீங்களா?
இது பாரு, ராத்திரியான நான் காப்பி எல்லாம் சாப்பிடுறது இல்ல. என்னை பத்தி உனக்கு தெரியாது. சோடா எடுத்துட்டு வா.
ஏன் தாகமா இருக்கா?
அட முட்டா சார், ராத்திரியான ஒரு பாட்டில் குடிக்காம சாப்பிடுறது இல்ல சார்.
ஐயோ, வெறும் வயித்துல ஒரு பாட்டில் சோடா குடிச்சா வயித்துல புண்ணில வரும் மாப்பிள.
அட பாவி மாமா, நான் சோடாவை பிராந்தியில கலந்து சாப்பிடுவேன்னு சொல்றேன். இது பாருங்க, பொழுது சாஞ்சா நான் போதையில சாஞ்சிடுவேன். இதுக்கு மேல நான் அந்த வீட்டுல இருக்கணுமா?
மாப்பிள, நீங்க இவ்வளவு பெரிய குடிக்காரனா?
தெரிஞ்சிருந்தா வழி அனுப்பிச்சிருப்பீங்களா?
முதல்ல கூப்பிட்டு வந்திருப்பேன். இது என்ன கழுத குடி? இப்ப கொண்டார
இதுக்கு எழுத குடியா? எங்க போறீங்க?
மாப்பிள, இத குடிங்க.
என்னது
ஃபாரின் விஸ்கி காய்ச்சு காய்ச்சறது இல்ல, கெட்டாலும் மேன் மக்கள் மேன் மக்கள் குடிங்க, எனக்கும் துணையா இருக்கும்.
உங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இருக்கா?
என்ன கிராமத்துல வேற என்ன பொழுதுபோக்கு?
படுபாவி.
என்ன சொன்னீங்க?
ஒண்ணும் இல்ல.
படுவாவின்னு சொன்னீங்க, பரவாயில்ல, நாங்க குடிங்க.
ஆ, நான் பிராந்தி தான் குடிப்பேன்.
அட பிராண்ட் இல்லைங்க, ரம்மு.
நான் பிராந்தி தானே கேட்டேன்.
என்னது எக்ஸிபிஷன்ல சர்பத்து மாதிரி? என்னங்க இதை குடிங்க.
வேண்டாம்.
அட குடிப்பீங்களா?
ஆமா,
அப்புறம் என்ன குடிங்க? அப்படிதான் ஐஸ் போடல, அதான் கசப்பா இருக்கும்.
நான் வரேன்.
ஏங்க தெளிவா இருக்கும். மாப்பிள ஊத்திட்டா எங்க?
மாமா, மாமா ஏந்திரிங்க மாமா.
தலையில வலிக்குது, பிராணம் ஆகாதமா.
ஐயோ மாமா, அக்கா வந்திருக்காங்க, ஏந்திரிங்க மாமா.
அக்கா யாரு?
உங்க அண்ணி வந்திருக்காங்க, வாங்க.
நீ எதுக்கு வந்திருக்காங்க?
உங்க அண்ணனை காணுமா?
காணோம். அண்ணா எங்க போயிட்டாரா?
வக்கீல பாக்க நேற்று காலையில வீட்டை விட்டு போன உங்க அண்ணன் இன்னும் வீடு திரும்பலையா? பாவம் அக்கா அழுதுட்டே வந்திருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
என்ன மாமா?
சொல்லுங்க மாப்பிள்ள, உங்க அண்ணி அழுகுறாங்க.
ஓ, ஏன் அழுவுறீங்க? புருஷன் போன இடத்துல ஏதாவது வேலை இருந்திருக்கும், அதான் லேட்டா இருக்கும், அதான் வந்திருக்க மாட்டாரு. நீங்க போங்க, வந்துருவாரு.
இல்லைங்க, எவ்வளவு லேட் ஆனாலும் ராத்திரி வீட்டுக்கு வந்துருவாரு. இது வரைக்கும் இப்படி ஆனதே இல்ல.
அது போன இடத்துல பார்ட்டி கிர்ட்டி வச்சு தண்ணி கிண்ணி கொஞ்சம் ஓவரா குடிச்சிருப்பாரு, அதனால அங்கேயே தூங்கி இருக்கலாம் இல்லையா?
ஐயா, அவர் குடிக்க மாட்டாருங்க.
அட நான் என்ன பரம்பரை குடிகாரன் நான் சொன்னேன்? போன இடத்துல வற்புறுத்திருப்பாங்க, அதான் குடிச்சிருப்பாரு, அவுட்டு.
தம்பி, அவர் உங்களை மாதிரி இல்ல தெரியுமா, பாட்டில தண்ணி கொடுத்தா கூட குடிக்க மாட்டாரு.
ஐயோ, இப்ப அதுவா முக்கியம்? அக்கா அழுதுட்டு இருக்கு. யாராவது போய் பெரிய மாமாவை தேடி கண்டுபிடிங்களேன்.
எனக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க, அவர் கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு.
இருங்க, நானும் கூட வரேன்.
ஐயோ நீங்க வேணாம், என் கூட தனியா வந்தா பாக்குறவங்க நாலு பேர் என்ன நினைப்பாங்க?
ஏன் வேணாம்? தனியா வந்தா தானே, நானும் கூட வரேன்.
ஐயோ நீங்களா?
நானும் வரேன்.
ஐயோ நீயா?
ஆமா, நாங்கெல்லாம் வந்தா தானே நீங்க வசதியா வண்டி ஓட்டலாம். நாலா பக்கம் நாங்க தேடி பாப்போம்.
சரி வந்து தொலைங்க.
கடவுளே, அவர் எப்படி கிடைச்சிடணுமே. என்னடி இது, மெட்ராஸ் பூரா தேடியாச்சு, இந்த மனுஷன் இன்னும் காணுமே. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
பயப்படாதுக்கா, கிடைச்சிருவாரு.
அண்ணி நீங்க பயப்படாதீங்க, அண்ணனை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவோம். நீங்க மூணு பேர் வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம். நான் தனியா போனேன்னா சந்து கிந்தெல்லாம் பூந்து அண்ணனை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன். உங்களை வேணா வீட்டுல இறக்கி விட்டுறேனே.
என்னங்க தம்பி, எங்களை கைட்டி விடுறதுலயே இருக்கீங்களே. நாங்க மட்டும் வீட்டுல போய் நான் நிம்மதியாவா இருக்க போறோம்? பாவம், காணாம போற மாப்பிள்ள என்ன ஆனாரோ ஏதானாரோ, ஆக்சிடென்ட்ல கை கால் போச்சா என்னன்னு தெரியலையே.
அடச்சி, உன் ஊத்த வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா?
அப்ப இப்படி செஞ்சா எப்படி இருக்கும்? நம்ம நேரா போலீஸ் ஸ்டேஷன் போவோம், போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
ஆ சொல்லுங்க.
என்ன கதையா சொல்லிட்டு இருக்க மாப்பிள்ளை நேரத்துல இருந்து காணோம், கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்க.
சரிங்க, கம்ப்ளைண்ட் ஒண்ணு எழுதி கொடுங்க. நாங்க சிட்டி பூரா இன்ஃபார்ம் பண்ணி தேடணும். ஆமா, அடையாளம் ஏதாவது போட்டோ வச்சிருக்கீங்களா?
நெஞ்சிலேயே இருக்கிறாரு. இந்தாங்க.
என்னையா கிண்டல் பண்றீங்களா? எதிரிலே ஆளை நிக்க வச்சுட்டு இங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்க.
ஐயோ சொல்லுங்க தம்பி.
ஆ சார், அது என் அண்ணன் சார். நாங்க ரெண்டு பேரும் ரெட்டை. அனாவசியமா இவங்க பயப்படுறாங்க சார். அவர் வந்துருவார் சார்.
வந்துருவாருனா நீ தான் ஒழிச்சு வச்சிருக்கியா?
ஆ இல்ல
யோ, முதல்ல நீ போய் வீட்டுல ஏறியா, அப்புறம் எங்க ஆளுங்க உன்னை உங்க அண்ணன் நினைச்சு இழுத்துட்டு வந்துட போறாங்க. சரி, எனக்கு ஏதாவது நியூஸ் கிடைச்சா நான் வீட்டுக்கு கான்ஸ்டபிள் அனுப்புறேன். முதல்ல நீங்க வீட்டுக்கு போங்க.
சார் கண்டுபிடிச்சிருவார்.
டிரைவர் என்ன இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்ட மாட்டிக்கினியா?
என்ன தம்பி, புரோக்கர் தம்பி என்ன சொல்றாரு?
இல்ல ஒன் வேல மாட்டிட்டியான்னு கேக்குறாரு.
இப்ப நீ அண்ணனா தம்பியா?
புரோக்கர் சார், வக்கீல் வீட்டுக்கு போன என் புருஷனை இன்னும் காணல. நீங்க நாலு இடத்துக்கு போறவரு, அவர் எங்கேயாவது பாத்தீங்களா?
ஓ, அப்ப நீ தம்பிதான். உன் புருஷனை தானம்மா பார்த்தனே.
ஆ.
எங்க?
வெளியூர் போயிருக்கேன்னு சொல்லிருப்பாரு.
அந்த கேச செங்கல்பட்டு கோர்ட்டுக்கு மாத்திட்டாங்களா? அங்க போயிருக்காரு.
ஓ புரோக்கர் தம்பி, வயித்துல பாலை வாத்தீங்க. ஏமா செங்கல்பட்டு தான் போயிருக்காரு, ஏமா பயப்படுற, வந்துருவாரு தம்பி.
ஆ
அப்ப வாங்க வீட்டுல போய் பெரிய மாப்பிள்ளைய பார்த்துட்டு நானும் மைதிலையும் பிளாட்ல வந்து இறங்கி.
என்னது இது? இவர் அங்க வந்தாருன்னா மாப்பிள்ளை தம்பி அங்க எப்படி வர முடியும்?
ஏன் வெக்கப்படுவாரா?
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா முட்டிக்க மாட்டாங்களா?
ஆ ஆமா ஆமா ஆமா, நாங்களே புறப்படுறோம். நான் வரேன் தம்பி.
ஆ பாத்து
இந்த சுடு சுடுதே வரேன்பா, போமா. ஆட்டோ ஆட்டோ வருமாப்பா?
எங்க சார் போனோம்?
எங்க போகணுமா? நீ யாரையா கேக்குறதுக்கு? நானும் சொல்ல மாட்டோமா இடத்த? யார பார்த்து கேக்குறேன் எங்க போகணும்னு?
ஐயோ அப்பா,
என்ன அப்பா என்ன பார்த்தா இழுச்ச மாதிரியே தெரியுது?
இல்ல ஆமா சரி.
இல்ல முட்டாள் மாதிரியே தெரியுது? ஆமாவா? என்ன காட்டி கொடுத்துருவீங்க போல இருக்க.
ஐயோ ஏன்
சரியா வந்தியா நீ?
முதலாளி முதலாளி
பெரிய மாப்பிள்ளை விட்டு போயா?
இடத்த சொல்லுங்க.
அட எனக்கு தெரியும், ரைட்ல எப்படி சொல்ற, போயா.
யோ, சின்ன காசு கொடுத்துருப்பாயா? யோ, பெரிய பண்ணியா சின்ன பண்ணையா துட்டு விட்டுருப்பாயா? யோ யோ, அட பாவி.
விடியா
இப்போ உன்னுடைய பிரச்சனையே உன் மாமனார் தானே. அவரை நான் ஊருக்கு போக வச்சுட்டா
போக மாட்டாரு.
போக வச்சிடுறேன்.
நீங்க சொன்னா சத்தியமா கேட்க மாட்டாரு.
இப்ப நான் சொன்னா கேட்க மாட்டாரு, ஆனா உங்க அப்பா சொன்னா கேட்பார் இல்லையா?
எந்தப்பா?
சிங்கப்பூர் அப்பா.
அட புரியலீங்க.
நாளைக்கு உங்க மாமனார சிங்கப்பூர் பங்களாவுக்கு கூட்டிட்டு வா, மீதியை நான் பாத்துக்கிறேன். பாத்துப்பா, கிளம்பிப்பா. முருகா.
சாரி சார், சாரி, ஏதோ ஞாபகத்தில்
தப்பு எம்எல்ஏ இருக்குப்பா. நானும் ஏதோ ஞாபகத்துல வந்துட்டேன். இந்த மூட்டை இதெல்லாம் பொறுக்கி தரணும்னு உனக்கு தோணுச்சேன்.
வரேன் சார்.
புஸ்தகத்தை விட்டு அப்படியே அதை எடுத்துட்டு போ, நீங்க வச்சுக்க.
ஓ thanks.
இல்ல அப்பா அருணாச்சலம் ரெடியா?
வாங்க வாங்க, நான் ரெடி, தைரியமா இருங்க. அதாவது நான் சிங்கப்பூர் அப்பாவா நடிக்கிறேன்,
Good morning sir.
ஓகே
வேணுங்கிற மூதேவி என் பையனா நடிக்கிறான்.
ஓகே.
ஒரே ஒரு டவுட், அந்த பண்ணையாரா நடிக்க போறது யாருன்னு சொல்லவே இல்லையே.
என்ன நடிக்க போறதா? கஷ்டங்க. அவர் நிஜமாலுமே பண்ணையாருங்க, நீங்க தாங்க நடிக்க போறீங்க.
Is it?
நான் சொன்ன டைலாக் ஞாபகம் இருக்குல்ல?
என்ன அப்படி கேட்டீங்க? சொல்லி காட்டட்டுமா? ஒரு வருஷத்துக்குள்ள கைத்தொழிலாவது செஞ்சு சம்பாதிச்சு சொந்த கால்ல நின்னாதான் கரெக்டா?
ம், கரெக்ட்.
நாற்பது பக்கம் டயலாக ஒரே டேக்ல பேசியிருக்கேனே, அது அப்புறமா ரிலீஸ் ஆகும்.
இந்த படம் ரிலீஸ் ஆகலையா? விட்டுருங்க.
ஏறுங்க, முன்னாலே இருங்க.
மாப்பிள, உங்க அப்பா காலில் விழுந்தாலாவது உங்க மேல இருக்கிற கோவத்தை குறைச்சிடுறேன். உங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற தகராறு தீர்த்து வைக்கிறேன். சீக்கிரம் வாங்க, அப்பா போயிட போறாரு.
துண்டாக்கா எங்கேயும் போக மாட்டாரு.
எங்க போறீங்க?
மாப்பிள்ளையுடைய அப்பா என் சம்மந்திய பார்க்க போறேன்.
சம்மந்தி தான் கார்ல இருக்காரு.
கார்ல இருக்காரா? ஐயோ.
It's all right, but one condition. ஒரு வருஷத்துக்குள்ள கைத்தொழில் செஞ்சு சம்பாதிச்சு சொந்த கால்ல நின்னா தான்.
மொத்தத்தையும் நீங்களே கொட்டாதீங்க, அவர் கொஞ்சம் கொட்டட்டும். நீங்க வந்து கொட்டுங்க.
பெரியவங்க வாயில எது வளர்னாலும் அது அப்படியே நடக்கும். வாங்க உள்ள போய் பேசலாம்.
ஐயோ போகாதீங்க, அவர் போறாரு பாருங்க.
கரெக்ட். இருங்க, நல்லா கேட்டுக்கங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள அவன் சொந்த கால்ல நின்னு ஏதாவது கைத்தொழில் செஞ்சு முன்னுக்கு வந்தா தான் அவன் ஏன் புள்ள, நான் அவனுக்கு அப்பா.
ஓஹோ, அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க. தம்பி அது சொந்த கால நின்னு ஓஹோன்னு வரும்.
அத்த நீங்க சொல்லாதீங்க, தம்பி சொல்லட்டும்.
என்னாச்சு தம்பி?
தம்பி கம்பி.
ஊன் சொல்லுங்க மாப்பிள, மாப்பிள ஊன் சொல்லுங்க மாப்பிள, ஊன் சொல்லுங்க.
அந்த கண்டிஷன்லாம் ஒத்துக்க முடியாது. மத்ததெல்லாம் கோர்ட்ல பாத்துக்கலாம்.
ஐயோ ஐயோ
ஓஹோ, கோர்ட் வரைக்கும் போறியா? பாத்துற ஒரு கை.
ஐயோ போகாதீங்க நீங்க,
சும்மா உதா இருக்கு, எப்படி என் நடிப்ப?
சுமாரா இருக்கு. தம்பி ஒத்துக்குங்க, அப்பா கோவமா இருக்காருல்ல.
அதெல்லாம் முடியாது.
ஐயோ மாப்பிள மாப்பிள, வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை பொட்டுன்னு உடைக்கிறீங்களே.
இனிமே என் சொந்த கால்ல நின்னு என்னால சம்பாதிக்க முடியாது.
அட உங்க கால நிக்காதீங்க, என் கால நின்று போற கழுத காலு தானே இல்லைங்க?
மிஸ்டர் பேலவந்தான், மிஸ்டர் ஆள வந்தார்.
யாரு? அதானே,
ஒரு விஷயம், இன்னும் ஒரு வருஷத்துக்கு ஏதாவது சைட்ல சம்திங் கொடுத்து அவனுக்கு உதவி பண்ணலான்னு தில்லு முள்ளு பண்ணீங்க, அப்புறம் சொத்துல ஒரு சல்லி பைசா கூட கிடைக்காது. அவனே உழைச்சு பொண்டாட்டிய காப்பாத்தான்.
அதெல்லாம் மாப்பிள்ளை சமாளிச்சிருவாரு. இந்த அளவுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்களா அதுவே போதும்.
வேற வழி சும்மாவா பெரியவங்க சொன்னாங்க, வேலி மேல வேட்டி விழுந்தாலும் இல்ல வேட்டி மேல வேலி விழுந்தாலும் கிழிய போறது என்னவோ வேட்டி தான்.
என்ன சொன்னாங்க? சமதி சமதி, பெரிய மாப்பிள்ளைய ஒத்துக்கிட்டீங்க, அதே மாதிரி ஒரு தம்பியை ஒத்துக்குங்க.
எது தம்பியா?
அது வந்து அது வந்து அண்ணனுக்கு சொன்னது தானே தம்பிக்கும்.
யாரா இருந்தா என்ன, நல்லா கேட்டுக்கங்க. வேலி மேல வேட்டி விழுந்தாலும் இல்ல வேட்டி மேல வேலி விழுந்தாலும் முடிக்க விட மாட்டீங்களே.
போறது வேட்டி தான். வண்டியில இருங்க.
பேண்ட் போட்டவரா இருந்தா கூட எப்ப பாரு வேட்டியை பத்தியே பேசிட்டு இருக்காரியா. ஆனா ஒண்ணு, உங்க கதையை முடிச்சுட்டேன். உங்க தம்பியை தான் ஏதாவது செய்யணும். வாங்க வாங்க வாங்க. இப்பதான்
என்னை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன், அதே ஏன் சொல்லிட்டே இருக்க.
என்னவா காலேஜ்ல இருந்து இவ்வளவு லேட்டா வர? மாப்பிள்ளையோட கார்ல ஜாலியா பார்க்கு பீச்சுன்னு சுத்திட்டு இருந்தியா?
யாரு இவர் கூடவா? வர வழியில டாக்ஸி பஞ்சர் ஆயிடுச்சு, பார்த்தா லேட்.
ஐயோ இருங்க, இப்பதான் பஞ்சர் போட்டிருக்கீங்க, கலப்பா இருப்பீங்க.
சரி நான் வரேன்.
சூடா ஸ்பெஷல் பால் கொண்டாத. இருங்க. பசிய மருந்த கலந்து பால் கொடுத்தா தான் மாப்பிள்ளை நம்ம பக்கம் வருவார். என்ன பிரம்மச்சரி ஆயிடுவார்.
வாரா நீ வாரா மாப்பிள அழகானா மாப்பிள போயிருப்பாரு, உள்ளதான் இருக்காரு. மாப்பிள மா ரூம்குள்ள என்ன பண்றீங்க?
நான் இங்க இருக்கேன்.
ஐயோ, பால் ஆறி போயிருக்கே. அப்பாவுக்கு புத்தியே இல்ல. இதை எப்படி அவர் குடிப்பாரு?
வாங்க மாப்பிள, பால் ஆறிட போகுது.
ஐயோ, முகத்தை கழுவ விட மாட்டேங்கிறீங்களே.
முகம் கழுவுறதா முக்கியம், பால் ஆடுறதா முக்கியம்.
இதான் பால போதுமா?
வெளியே போக கூடாது, இங்கதான் இருக்கணும். நானே கடை வரைக்கும் போய் பீடா வாங்கிட்டு வந்துடுறேன். மைதிலி தனியா இருக்கா, பத்திரமா பாத்துங்க. நான் போயிட்டு வந்துடுறேன். கை ஏன் வந்துட்டேனே?
மாமா மாமா,
ஏய், என்னாச்சு மைதிலி?
ஆசை மாமா, என் செல்லம் மாமா.
ரொம்ப thanks.
எல்லார்கிட்டையும் விஷயத்த சொல்லியாச்சு.
Sorry Mythili, sorry daddy.
It's all right தம்பி. என் பையன் இன்னைக்கு தான் முதல் முறையா மரியாதையா சாரி டாடின்னு சொல்லியிருக்கிறான். அவனை ரொம்ப மாத்திட்டேன். Thanks தம்பி.
என்னங்க, என்னை மன்னிச்சிடுங்க. நான் உங்களை புரிஞ்சுக்காம என்னென்னவோ பேசிட்டேன்.
என்ன
அது எல்லாமே எங்க வா, முகூர்த்தத்துக்கு நேரம் வச்சுப்பா.
கல்யாணம் இங்கேயா?
அத சாமி ரூம்ல வச்சுக்கலாம்.
மாமா இங்க?
மாமா பிரச்சனை என்ன இருக்கு, உள்ள வா.
சரி வா.
போ வெளியே. என்ன ஏமாத்தி எனக்கு மாப்பிள்ளை ஆயிட்டா உன்னை சும்மா விட்டுருவனா? போலீஸ் போன் பண்ணி உன்னை உள்ள தேடிடுவேன்.
அப்பா
சும்மா இருப்பியா? கோடீஸ்வரன் சம்பந்தி விட்டு வாசப்படியில உனக்கு என்னடா வேலை? பஸ் ஸ்டாண்ட்ல கூலிக்கார பய, மூட்டை தூக்குற பய, போடா வெளியே.
சார், நியாயமா பார்த்தா பொய் சொன்னது நானு. இவர் உங்களை ஏமாத்த, இவரை வச்சு நான் தான் உங்களை ஏமாத்தேன். அதனால நான் தான் ஜெயிலுக்கு.
உன்னை விட்டுட்டு பேசுறேன்னு நினைச்சியா? ரெண்டு பேரையும் சேர்த்து உள்ள தள்ளுறேன். ஏண்டா பணக்காரன் சொல்லியா என்ன ஏமாத்துன?
அப்பா, நீங்க வேணா இவர் பணக்காரர் நம்பி ஏமாந்துருக்கலாம். நான் ஏமாறல. நான் இவரை கிராமத்துல பார்த்தப்பவே முடிவு பண்ணிட்டேன், இவர் தான் என் புருஷன்.
ஒருவேளை அப்பவே ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல கூலி தூக்குறவர்னு தெரிஞ்சிருந்தா கூட சத்தியமா உங்களால எங்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்திருக்க முடியாது.
ஜானகி, உங்க அப்பா சொல்றது சரிதான். மாப்பிள்ளைய ஜமீன்தாரையும் மிராஸ்தாரையும் எதிர்பார்த்தவங்களை நான் ஏமாத்துனது வாஸ்தவம் தான். என்ன மன்னிச்சு அதுக்கு பரிகாரமா ஒரு சிங்கப்பூர் மாப்பிள்ளைய உங்க பொண்ணு மைதிலிக்கு தந்துட்டு போறேங்கிற திருப்தியோட போறேன். வரமாமா, வரேன் சார்.
என்னங்க நீங்களே போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இங்க என்ன வேலை? நானும் உங்க கூட வரேன். வரேன்பா.
ஜானகி
நில்லுக்கா. அப்பா, நானும் அக்காவும் இது நாள் வரைக்கும் கிராமத்துல ஒன்னா இருந்தோம், ஒன்னா வளர்ந்தோம். உங்க சொத்து சுகத்தை ஒன்னா அனுபவிச்சோம். இப்போ அக்கா மட்டும் வெளியில போய் கஷ்டப்படணும், நான் மட்டும் இந்த கார் பங்களால அனுபவிக்கணுமா? எனக்கு தேவையில்லை, நானும் போறேன். வாக்கா போலாம்.
மைதிலி,
மைத்திலி, யோ என்னையா இது? கல்யாணத்துக்கு மேல எங்களை பிரிக்க பாக்குறியா? உனக்கு வேண்டியது பணக்கார சம்மந்தி. எங்க அப்பா இருக்காரு, கட்டி பிடிச்ச அழு. நானும் போறேன். மைத்திலி வா.
நில்லு மகனே, இந்தாயா, அதுல பீரோ சாவி இருக்குது, லாக்கர் சாவி இருக்குது. எல்லா பணத்தையும் நீயே அனுபவி. எனக்கு எதுவுமே வேணாம். என் மகனை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது. வரேன், வா மகனே.
யோ சமந்தி,
சார்
என்ன உபதேசமா?
ஜாஸ்தி இல்ல, கொஞ்சம் தான். பணம் பணம் நடிச்சுக்கிட்டீங்களே, பணத்தை விட புருஷன் தான் முக்கியம்னு உங்க மூத்த பொண்ணு சொன்னா, அக்கா தான் முக்கியம்னு உங்க ரெண்டாவது பொண்ணு சொன்னா, பொண்டாட்டி தான் முக்கியம்னு உங்க மாப்பிள்ளை சொன்னாரு, தம் புள்ளதான் முக்கியம்னு உங்க சம்மந்தி சொன்னாரு. இப்போ உங்க பணம் என்னாச்சு? வாழ்க்கையில கடைசி வரைக்கும் வரப்போறது உறவு ஒண்ணுதான். உங்க உறவெல்லாமே போயாச்சு. அப்புறம் நான் என்ன பண்ண போறேன்? வரட்டுமே.
மாப்பிள மாப்பிள மாப்பிள, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. மாப்பிள, ஆமா நீங்க தான் என் மாப்பிள.
என்னையா?
வயசான காலத்துல என்ன தனியா விட்டுட்டு எல்லாரும் ஒட்டு மொத்தமா போறேன் போறேன்னு ரயில் விட்டா என்ன ஆவறது? எனக்கு சொத்து வேணாம், ஒண்ணு வேணாம், நீங்க தான் வேணும் மாப்பிள.
அப்பா, என்ன சார்?
என்ன சாரு கெட்ட வார்த்தை மாதிரி சொல்றீங்க? அன்பா மாமா சொல்லுங்க.
முதலாளி, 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 ஐயோ முதலாளி, நம்ம மோசம் போயிட்டோம் முதலாளி, மோசம் போயிட்டோம்.
இந்த இம்சம் எங்க வந்தது?
இதோ இங்க நிக்கிறாரே, இவர் உண்மையிலேயே சிங்கப்பூர்காரர் இல்ல, பஸ் ஸ்டாண்ட்ல மூட்டை தூக்குற கூலிக்காரன் முதலாளி.
என்னடா சொல்ற?
எல்லா உண்மையும் விசாரிச்சு தெரிஞ்சுட்டு வந்துட்டேன் முதலாளி.
ஏய், எனக்கு கோபம் வந்தது அவஞ்ச கூடாமா உன்னை உண்மையிலேயே வேண்டாம்டா.
அருவாளால வெட்டிடுவீங்க.
புடா.
ஐயோ.